தைப்பூச திருநாளில் பிறந்த எங்கள் நாயகனே, சித்திரை தந்த நித்திரையற்ற மதுரையை ஆண்ட மாமன்னர் திருமலை நாயக்கர் அவர்களின் நானூற்றி முப்பத்தி மூன்றாவது பிறந்த நாள் விழாவை முன்னிட்டு நாயக்கர் இன சொந்தங்களே அனைவரும் மதுரை நாயக்கர் கோட்டையை நோக்கி அலைகடல் என அணிதிரண்டுவாறு. இவன் மாமன்னர் திருமலை நாயக்கர் பேரவை, கே கே ஜி கோவில்பட்டி.
வானளவுக்கு மனம் படைச்ச வள்ளலிவன் பாரு, வாளெடுத்து நடந்து வந்தா வணங்கி நிற்கும் ஊரு. வானளவுக்கு மனம் படைச்ச வள்ளலிவன் பாரு, வாளெடுத்து நடந்து வந்தா வணங்கி நிற்கும் ஊரு. தென்னகத்து சிங்கமட ஊருலக கேளு.
தருவாய பேர சொன்னா பேசுமே, தருவாய ஊர சொன்னா வீசுமே. வாரா வர வரால இவ வாரா வர வரால. கட்டப்பம்மா ஊர் எனக்கு, கெட்டவன்னு பேர் எனக்கு, எட்ட பண எவனும் வந்தா எட்டி எட்டி மீதி இருக்கு. வாரா வர வரால.
நீ பொட்டு வச்ச தங்க குடம் ஊருக்கு நீ மகுடம். நாங்க தொட்டு தொட்டு இழுத்து வரோம் ஜோரான தங்கரதம். அட நீ தங்க கட்டி சிங்க குட்டி, இனி ஓம் பேரச் சொல்லு பட்டி ரொட்டி. நீ பொட்டு வச்ச தங்க குடம் ஊருக்கு நீ மகுடம். நாங்க.